Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குளிர் காலத்தில் எல்லாருக்குமே அடிக்கடி சளி பிடிக்கும். நம்ம இம்யூனிட்டி பவர்லாம் ரொம்ப குறைவாக இருக்கும். அடிக்கிறதுக்கு வந்து நம்ம மேஜிக்கல் காம்பினேஷனில் மிராக்கிள் வாட்டர் நம்ம வீட்டிலேயே எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது வந்து நம்மளுக்கு இம்யூனிட்டி பவரை பூஸ்டப் பண்ணும், வைரல் ஃபீவர் வர்றதை தடுக்கும். இந்த வீட்டுக்கு உபயோகமான டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸ் கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னன்னு பார்க்குறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, இந்த மாதிரி பார்சல்லாம் நம்மளுக்கு அட்டைப்பெட்டியில் வரும் பாருங்கள்.
பார்சல் வர்ற அட்டைப்பெட்டியில் நம்ம அட்ரஸோட எப்பொழுதுமே தூக்கி குப்பையில் போடக்கூடாது. ஸ்ட்ரெயின் எடுக்காமல் அந்த அட்ரஸ் எல்லாம் வந்து நம்ம கலைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
சானிடைசர் லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி பட்ஸில் லேசாக நம்ம டிப் பண்ணிக்குவோம். பட்ஸை டிப் பண்ணிவிட்டு இந்த பாருங்களேன், இந்த இது மேலே நம்ம எ எது போகணும்னு நினைக்கிறோமோ அந்த அட்ரஸ் எல்லாம் போகணும்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிடுங்க.
செக்யூரிட்டி ரீசனுக்காக அந்த எழுத்தெல்லாம் கலைக்கிறப்ப என்னால் ஃபுல்லாக அந்த வீடியோ உங்களை உங்களுக்கு காட்ட முடியல. ஆனால் நீங்கள் சானிடைசர் லிக்விட் யூஸ் பண்ணி கலைச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இதெல்லாம் போயிடும் உங்களுக்கு எழுத்தெல்லாம்.
நம்மளுக்கு அட்ரஸ் தான் இருக்கக்கூடாது, அந்த அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா போயிடுது பாருங்களேன்.
அதே மாதிரி தான் பார்சல் வர்ற இந்த கவரில் கூட அதிலே எழுத்து பிரிண்ட் ஆகிருக்கும். அதை கூட நம்ம சானிடைசர் யூஸ் பண்ணி கலைக்கலாம்.
மற்றவங்க கைக்கு வந்து நம்மளுடைய அட்ரஸ் கிடைக்கக்கூடாது. அதுக்கு வந்து இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு துளி தான் நான் டிப் பண்ணேன் சானிடைசர் லிக்விடில், ஈஸியாக போயிடுச்சு பாருங்களேன். டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய Samaipom Vanga சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்த அரிசி பேக்கில் சைடில் கயிறு இருக்குது பாருங்களேன். அதை கட் பண்ணாலும் சில டைமில் ஈஸியாக நம்மளால் ஓப்பன் பண்ண முடியாது, ஸ்ட்ரக் ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த சைடில் இருக்கிற கயித்தை வந்து நம்ம கட் பண்ணிட்டு ஈஸியாக திறக்கிறது எப்படின்னா,
இந்த மாதிரி நீட்டாக இருக்குது பாருங்களேன். இந்த பக்கம் வந்து நீங்கள் கட் பண்ணக்கூடாது. ஆப்போசிட் சைடில் சின்னதாக இருக்கும் பாருங்களேன். இந்த மாதிரி சின்னதாக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். இது எவ்வளோ நீட்டாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது பாருங்களேன். இது வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக
அரிசி பேக்கையும் நம்ம திறந்துடலாம்.
இப்போ வந்து நம்ம திறப்போம். இதை பாருங்கள், அப்படியே அவுக்கிறேன். இந்த பாருங்களேன், இதை பார்த்தீங்களா, அப்படியே அவுந்துக்கின்னு வருது. இதை பாருங்கள், அப்படியே ஈஸியாக நம்ம அவுத்துடலாம். சின்ன பக்கம் எப்பொழுதும் நீங்கள் அவுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து இந்த பை வந்து உங்களுக்கு வீணாகாமல் அப்படியே நீங்கள் வேறு எதுக்கு அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். இந்த மாதிரி கவரில் நம்ம ஏதாவது போட்டு வைக்கிறோம்னு வைங்களேன், இந்த இந்த மாதிரி கெட்டி முடி விழுந்துடுச்சுன்னா உங்களால் வந்து எடுக்கவே முடியாது. ரொம்ப டைட்டாக இருக்குது பாருங்களேன். கவர் வந்து நம்ம யூஸ் பண்ணணும், வேஸ்ட் ஆக்காமல் நம்ம யூஸ் பண்ணணும்னா இந்த கெட்டி முடி வந்து நம்மளால் எடுக்க முடியாத அந்த நேரத்தில் இந்த மாதிரி கிளிப்பு இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ப்ரெஸ் கிளிப்பு அந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். என்ன செய்யுங்க, இந்த இந்த இடம் இருக்குது பாருங்கள், இந்த ப்ரெஸ் பண்ணுற இந்த இடத்த வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த முடிக்கு நடுவில் நீங்கள் இப்படி விடணும். இந்த இந்த மு இந்த முடி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளதை இப்படி நீங்கள் விடணும்.
விட்டு நல்லா இதை இப்படி நல்லா இப்படி விட்டுட்டு இப்படி நீக்கிக்கினே நீங்கள் வரணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் நீ இதை பார்த்தீங்களா, இதை வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் நீக்கி இப்படி விட்டுட்டீங்கன்னா அந்த முடி வந்து உங்களுக்கு லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக நீங்கள் திறந்துக்கலாம். பார்த்தீங்களா, அழகாக திறந்துடுச்சு. இன்னொரு தடவை வேணாலும் நான் வே நான் கட்டியாக முடி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம திறந்து காட்டுறேன் நான். இதை பாருங்கள், இப்போ முடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த முடியில் நீங்கள் என்ன செய்யுங்க, அதை இந்த நடுவில் இப்படி உள்ள உள்ளே விட்டுடுங்க. உள்ளே விட்டுட்டு இப்படி லேசாக இப்படி நீக்கி நீக்கி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக திறந்துடும். சில டைமில் வந்து பெரிய பெரிய கவருங்கெல்லாம் இருக்கும். அந்த முடி கட்டி முடி வந்து நம்மளுக்கு திறக்க முடியாமல் அந்த கவரை தூக்கி தான் நம்ம போடுவோம். அதில் ஏதாவது நம்ம போட்டு வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக நெக்ஸ்ட் டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும்னு நம்ம நினச்சா கூட அந்த கட்டி முடியினால் அதை தூக்கி போட வேண்டிய நிலைமை ஆகி போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? திறந்துட்டேன். இந்த ஒரு சின்ன கிளிப்பு வந்து நம்மளுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்களேன். தலையில் போடுறதுக்கு மாத்திரமே இல்லை, இந்த மாதிரி இதுக்கும் நம்மளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த மாதிரி ஃபோன் சார்ஜரு, வேறு எந்த சார்ஜரு இல்லை ஒயருங்கெல்லாம் அப்படியே வச்சுட்டாக்கா ஒன்றோட ஒன்று சிக்கிக்கும். இல்லாட்டா கையில் இந்த மாதிரி நம்ம சுற்றி வைக்க வச்சாலும் அது வந்து விரிஞ்சி தான் இந்த மாதிரி கழண்டு போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக வைக்கிறது எப்படி?
இந்த மாதிரி கிச்சன் டவல் இருக்கும் பார்த்தீங்களா, பேப்பர் டவலு, அதுக்குள்ளே இந்த மாதிரி அட்டை இருக்கும் பாருங்களேன், இந்த மாதிரி ரோல் மாதிரி. அதை வந்து இந்த பேப்பர் ஆன பிறகு இது வேஸ்ட்டாக தான் போகும். அம்மம்மா ரெண்டாக கட் பண்ணிங்க. இந்த மாதிரி ரெண்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு சார்ஜ் போட்டு முடித்த உடனே எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சுற்றிக்கணும். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி சுற்றிட்டு அழகாக இந்த பாருங்கள், இதுக்குள்ளே இந்த அட்டைக்குள்ளே இதை இப்படி விட்டுடணும். விட்டுட்டு இதை வந்து இப்படி நீங்கள் சொருவி விட்டுட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இப்படி அடங்கி போயிடுச்சு பாருங்களேன். ஒரே ஒரு அட்டையிலேயே உங்களுக்கு அழகாக நீங்கள் அடக்கி வச்சிட்டீங்க. இல்லை நீங்கள் வந்து இன்னொரு இது என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி எடுக்காமல் அப்படியே தான் நாங்கள் வைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே மாதிரி இப்படியே சுருட்டிட்டு இந்த பாருங்கள், இப்படி சுருட்டிட்டு இதுக்குள்ளே விட்டுடுங்க. இந்த மாதிரி விட்டுட்டு விட்டுட்டு இந்த இது இருக்குது இல்லையா, இதை என்ன செய்யுங்க, அப்படியே ஒரு சைடில் இப்படி நீங்கள் அப்படியே பிச்சிட வேண்டியதுதான். ஒரு சார்ஜரோட இன்னொரு சார்ஜர் சிக்கிக்கினெல்லாம் இல்லாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
பனிக்காலத்தில் அடிக்கடி வந்து நம்மளுக்கு இருமல், சளி எல்லாம் பிடிக்கும். சைனஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பாடாப்படுத்தும். அதுவும் இல்லாமல் அடிக்கடி வந்து தொண்டைக்கட்டல் ஏற்படும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப மூக்கு ஒழுகல், ஜுரம், வைரல் ஃபீவர் எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி டைம்லேயும் சரி, அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் நம்மளுக்கு சளி பிடிச்சதுனாலோ ஜுரம் வந்தாலோ நம்ம எல்லா மருந்தையும் நம்மளால சாப்பிட முடியாது. அவங்களும் சரி, நான் சொல்கிற இந்த மாதிரி மிராக்கிள் வாட்டர் நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வைரல் ஃபீவர் எல்லாம் வராது, நோய் எதிர்ப்பு சக்தியும் உங்களுக்கு நிறைய ஏற்படும். அந்த மாதிரி தண்ணியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பெரிய பத்தை இருக்கிற மாதிரி நான் இஞ்சி எடுத்திருக்கேன், அரிஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு லவங்கம் எடுத்திருக்கிறேன். இதையும் வந்து நம்ம இந்த தண்ணியிலேயே போட்டுடுவோம்.
ரெண்டு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறேன். இந்த தண்ணி தான் நாள் முழுக்க நம்ம குடிச்சா அவ்வளோ நல்லது.
நாலு ஏலக்காவை இந்த மாதிரி இடிக்கல்லில் சேர்த்துங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துங்க. ரொம்ப காரம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் மிளகு சேர்த்துக்கலாம். ரொம்ப இடிச்சிடக்கூடாது, ஒன்று ரெண்டு தான் நம்ம இடிக்கணும், ஏன்னா ரொம்ப காரமாயிடும். இந்த அளவுக்கு இடிப்பட்டால் போதும். இப்போ வந்து இந்த தண்ணியில் நம்ம போட்டுடலாம். பாருங்க, தண்ணியில் நான் போட்டுடுறேன். இதெல்லாம் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். மஞ்சள் பொடி வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா அவாய்ட் பண்ணிடலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து நம்ம தொண்டைக்குழியில் நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கும். இந்த மாதிரி குளிர் நாளில் டக்குன்னு எப்படா எப்படான்னு காத்துன்னு டக்கு நம்மளுக்கு சளி பிடிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் நான் மஞ்சள் பொடி வந்து நம்ம போடுறது. பாருங்கள் எப்படி வந்து உங்களுக்கு அந்த சாரெல்லாம் இறங்குது பார்த்தீங்களா? கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. இன்னும் நான் மஞ்சள் பொடியே போடல, இப்போ தான் போட போகிறேன். ஒரு டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. கால் மணி நேரம் கிட்டத்தட்ட நம்மளுக்கு நல்லா கொதி வரணும். அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கணும். வந்து இதெல்லாம் வந்து எடுக்க தேவையில்லை, அப்படியே அந்த தண்ணியிலே ஊறிக்கின்னு இருக்கணும். நம்மளுக்கு தேவையானதை வரைக்கும் ஒரு டம்ளரில் வடிகட்டிட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூனு தேன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கலந்துட்டு நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சளி பிடிச்சி இருந்தாலும் அது வந்து தொண்டையெல்லாம் சரியாயிடும். சளி பிடிக்காமலும் ப்ரிகாஷனாகவும் இருக்கும். இன்னுமே நம்ம இந்த தண்ணி குடித்தா நல்லது. இவ்வளோ செஞ்சு எங்களால் குடிக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அட்லீஸ்ட் வாரத்துக்கு மூணு நாளாவது நீங்கள் செஞ்சு குடிங்க. இந்த பனிக்காலத்தில் வந்து இது ரொம்ப ப்ரிகாஷனாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா கொதி வரட்டும். கால் மணி நேரம் கொதித்த பிறகு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா தண்ணி. இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிடுது. நான் நிறுத்திட போகிறேன். இதை வந்து நீங்கள் அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுங்க. ஆறுன பிறகு இந்த மாதிரி தேங்கி நிற்கும் பார்த்தீங்களா, அப் அதை எடுத்து அப்படியே நீங்கள் டம்ளரில் ஊற்றி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா வடிகட்டி கூட குடிக்கலாம். இப்போ வந்து நம்ம டம்ளரில் மேலோட எல்லாமே அடியில் அடங்கி போயிருக்கு. இப்போ மேலோட நான் எடுத்து ஊற்றுறேன். இதில் வந்து தேன் கலந்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கலந்தால் போதும். கூட வேணும்னா கூடையும் கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ கலந்துட்டு நம்ம அப்படியே குடிக்க வேண்டியதான். கொஞ்சம் சூடு இருக்கிறப்பயே குடித்தோம்னா தொண்டைக்கு நல்லா எதவாக இருக்கும்.
இந்த மிராக்கிள் வாட்டரை நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். அட்லீஸ்ட் வாரத்துக்கு மூணு தடவையாவது செஞ்சு குடிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பிளாஸ்டிக் கவரில் நம்ம வாங்குகிற பொருள் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம க்ளோஸ் பண்ணுறப்போ நம்ம ரப்பர் பேண்டை தேடுவோம், இல்லை கிளிப்பை தேடுவோம். அதெல்லாம் இல்லாமல் இந்த கவர்லேயே எப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுன்னா,
பா ஷேப்பில் கட் பண்ணிங்க.
நல்லா இப்படி கட் பண்ணிவிட்டு சைடையும் இந்த சைடையும் விட்டுட்டு இப்போ நடுவில் இருக்கிற இதை மாத்திரம் நம்ம கட் பண்ணிக்கணும். இப்படி
உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மீதியை
என்ன செய்யுங்க, நீங்கள் அதை இப்படி இருக்குது பார்த்தீங்களா, நார்மலாக நம்ம முடி போடுற மாதிரியே முடி போட்டு வச்சிட்டோம்னா உங்களுக்கு கீழே கொட்டவே கொட்டாது பாருங்க. நல்லா இறுக்கி முடி போட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிட வேண்டியதுதான். பரு பருப்பெல்லாம் இருந்தால் கூட இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி உங்களுக்கு தேவையானதை பா டப்பாவில் கொட்டி வச்சுக்கின்னு மீதி மீறும் பாருங்கள், அதுவும் அதே மாதிரி தான். இப்படி பா ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி கொட்டிட்டு மீதியை இதே மாதிரி தான் நீங்கள் மூடி வைக்கணும். அதை பக்கம் பாருங்கள், இந்த பருப்பு இந்த விழவே இல்லை பார்த்தீங்களா. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சார்ஜர் மல்டிபிள் சார்ஜர் இருக்குது பாருங்களேன். அதை வந்து நம்ம சுற்றி இந்த மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து உங்களுக்கு கழண்டு தான் வந்துடும். அப்படி காம்பேக்டாக இருக்கணும்னா நல்லா இப்படி சுற்றிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இதில் வந்து ஸோ ப்ளக்கு சொருகிற மாதிரி இப்படி சொருவி விட்டுட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு பிரியவே பிரியாது. நல்லா அப்படியே நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு டிப்ஸில் பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.